ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். ஒவ்வொரு நாளும் திவ்யதேச வைபவத்தை ரொம்ப அழகா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பத்தாவது பாசுரம் நோற்று சுவர்க்கம். ரொம்ப அழகான திவ்ய தேசம், மலைநாட்டு திவ்ய தேசம். எந்த பெருமாள் அங்க சேவை சாதிக்கிறார், அதோடைய ஸ்தல புராணம் என்ன கேட்கறதுக்கு எல்லாரும் கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு தெரியும். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsanum ரெடியா காத்துட்டு இருக்கார். எல்லாரும் இப்ப அதை அனுபவிக்கலாம்.
நோற்றுக் வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துயாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் தக்கு பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தருடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரும் பாவாயே. புகுகின்ற அம்மனா என்ற பாசுரத்தை வந்து பார்த்து இப்ப நம்ம பார்க்கிறோம்னா இந்த திவ்ய தேசம் இன்னைக்கு வந்து பார்க்க போறது வந்து திருக்காட்கரை மலைநாட்டு திருப்பதிகள்ல ஒன்னான திவ்ய தேசம். இது கேரள மாநிலத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசம். நோற்று சொர்க்கம்ன்றது என்னதுன்னா, எம்பெருமான் வந்து இந்த இடத்துல வந்து ஆண்டாள் என்ன சொல்றாள்னா, அப்படி தோற்றத்தினால் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் நாற்ற துழாய் முடி, நாற்ற துழாய் முடின்றது என்னன்னா, நாற்றம்னா உடனே நம்ம துர்ன்னு சேர்த்தாதான் அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அது இந்த அர்த்தம் வேற அர்த்தத்துல வருது. நாற்றம்னா வாசனை அப்படின்னு வருது. துர் சப்தம் சேர்த்தாதான் அந்த இடத்துல என்ன வருது, அது வந்து மீனிங் மாறி போறது அந்த இடத்துல, துர்கந்தக அப்படின்னு. சரி, நாற்ற துழாய் விட நான் வாசனையான துள துளம மாலையை தன்னுடைய தலையில் கூடியிருப்பவன் நாராயணன் என்றார். நோற்று துவர்க்கம் புகுகின்றவன். அப்பனா ஒரு காலத்தில் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள், ஒரு காலத்துல யமனோட வாயினில் ஒரு நாள் நாராயணனை நினைச்சு அவன் வந்து நம்ம ஒரு நாள் அவனை நினைச்சு விரதம்னா அவனுக்கு வந்து வாரி தரக்கூடியவன், பறை தருவான்னா நமக்கு எல்லா வித செல்வங்களையும் இகபர சுகங்களையும் அருள் கூடவன் அவன் அவன் அப்படிங்கிற ஆண்டாள். ஆனா தோற்றத்தினால் வாய் விழுந்த கும்பகர்ணன் முன்னாடி காலத்துல யமன்கிட்டயே தோத்து போன அந்த கும்பகர்ணனே உங்ககிட்ட தோத்து போயிட்டான். அவனாவது பயங்கரமா தூங்குறவன் கும்பகர்ணன், நீ அவனை விட ஜாஸ்தி தூங்குற போல இருக்கே, அப்படியா தூங்குற நீ, அவனே உங்ககிட்ட தோத்து போயிட்டானா, எழுந்துற மார்கழியில எழுந்து பெருமாளை பாருன்னு கண்டிக்கிறா. இந்த பாசுரம் தான் திருப்பள்ளி எழுச்சியோட கடைசி பாசுரம். முக்கியமா தோய்மார் எல்லாரையும் எழுப்பிட்டு அவ்வளவு அழகா இருக்க நீ எழுந்து பெருமா, அதுவும் கிடைக்க தகுந்த செல்வ செல்வன் நீ, நீ எழுந்திருக்காம ஏன் இப்படி தூங்குற கும்பகர்ணன் ஆட்டம், கும்பகர்ணனா உங்ககிட்ட தோத்து போயிடுவான் போல இருக்கேன்னு கண்டிக்கிறா தாயார். கண்டிக்கிறானா செல்லமா கண்டிக்கிறானா. அவளோட மெயின் கோல் என்னன்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னா இதுல திருப்பள்ளி எழுச்சி மட்டும் இருக்கு. ஆனாலும் கூட என்னதுன்னா, பெருமாளை மார்கழி மாசத்துல எழுந்து பாடுறதை விட நமக்கெல்லாம் வேற என்ன அப்படி வேலைன்றத ஒரு கேள்வியா நம்ம கேட்டுக்கணும் நம்ம நாமளே, அதுதான் முக்கியம். திருக்காட்கரை திவ்ய தேசத்தை பத்தி பார்க்கலாம். திருக்காட்கரைங்கிறது எங்க இருக்குன்னா கேரளா மாநிலம் எர்ணாகுளத்துக்கிட்ட இருக்கு, அலுவா தாண்டி. அந்த ஊர்ல திருக்காட்குறையில இருக்கக்கூடிய பெருமாள் பேர் காட்கரை அப்பன் என்கிற வாமனர்னு பேரு.
வாமனர்னு பேரு. தாயார் திருநாமம் மறிக்கொழுந்து நாச்சியார்னு பேர், ஹரிவல்லப தாயார்னு பேர். அந்த கோவிலுக்கு ஒரு விசேஷமான ஸ்தலபுரான்னு கபில மகரிஷிக்கு பிரத்யட்சமானவர். ஓணம் வந்து விசேஷமா கொண்டாடப்படக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு ஏன் அந்த ஊருக்கு வந்து வாழை மரத்துக்கும் இந்த கோவிலுக்கு வாழைத்தாருக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு விசேஷ கனெக்ஷன் இருக்கு. ஒரு இந்த ஊர் வந்து வாழைத்தார் வச்சுட்டு இருந்த ஒரு நிலச்சு வாந்தார் இருந்தார் இந்த ஊர்ல. அந்த மனுஷனுக்கு வந்து வாழை தோப்பு நிறைய இருந்தது. ஆனா வாழையில இருக்கக்கூடிய வாழைத்தார கொலை வந்து தள்ளலையா வாழையெல்லாம். இது ஒரு ஒரு தடவை இப்படியே நடந்துட்டு இருக்கு. அவர் போய் காட்கரையை பண்ணிட்ட பிரார்த்திக்கிறார், அப்பனே என் வாழையெல்லாம் கொலை தள்ள மாட்டேங்கிறது, எனக்கு என்னதான் பண்றதுன்னு தெரியல, எனக்கு ஹார்வெஸ்டே வரல, நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், விளைச்சல் இல்லைன்னு கேட்கறேன். இப்போ பனானா ஹார்வெஸ்ட் ஆனால் தானே அவரால் வித்து அவருக்கு ஜீவனம் ஆகும். அதனால வந்து கேட்கிறார். பக்தனுடைய குரலுக்கு மனம் இறங்குகின்றவன் அல்வா உண்மையான பக்திக்காரன். அவன் என்ன பண்றான், வாழையெல்லாம் கொலை தள்ளி எடுத்தும்படி அருள் பாலிக்கிறான். இதற்கான மகிழ்ந்த பக்தர் என்ன பண்றாருன்னா பொண்ணுனால ஆன ஒரு வாழை கொலையை சமர்ப்பணம் பண்றார். கோல்டன் வாழை கொலையை தார அவருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, அந்த வாழை கொலை வந்து திருடு போயிடுறான். இது பகவானோட ஒரு லீலை. அப்ப அந்த கோவில் ஒரு யோகி வந்து தபஸ் பண்ணிட்டு இருந்தார் பெருமாளை நோக்கி. அந்த ஊராருடைய ராஜா இருக்கான்ல, அந்த ராஜா என்ன பண்றான், அந்த மலைநாட்டு அரசன் ஒரு தப்பான சந்தேகத்தின் பேர்ல என்ன பண்றான், அந்த யோகி அடிச்சு துன்புறுத்துறான் பயங்கரமா. இவனால மனசு நொந்து போன யோகி, யோகி என்ன தப்பு பண்ணாரு, அந்த யோகி பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர், ஹிருதயத்துல வச்சு அந்தர்யாமியா. இதனால மனசு வெறுத்து போன அந்த யோகி என்ன பண்றாரு, ஆத்மஹத்தி பண்ணின்றார், தற்கொலை பண்ணின்றார். அந்த யோகியை எவ்வளவோ சந்தேகன் பேர்ல துன்புறுத்திட்டு இருக்கும்போது அந்த எங்க அந்த காணாம போன கொலை இருக்குன்னு பார்த்தா பெருமாளோட சன்னதிக்குள்ளேயே இருந்திருக்கான். ஆனாலும் கூட பண்ண தப்பு டேமேஜ் டேமேஜ் தானே, the damage is done. யோகி இதனால வந்து எவ்வளோ துன்பத்துக்கு ஆளான அந்த யோகி வெறுத்து தற்கொலை பண்ணிட்டார் இந்த ராஜாவுடைய இம்சையினால. இவனால தற்கொலை பண்ணின அந்த யோகி ஆவியா பிரம்மராட்சசனா அலைய ஆரம்பிச்சாரா. ஊர் மனுஷாலாம் பயந்து போய் இப்ப இந்த சாபத்துக்கு என்ன வழின்னு தேடுறதுக்கு பிராயச்சித்தம் தேடும் போது அதுக்கு ஏற்பட போல கோர கோர புல்னால அவன் ஒரு கொல்லியை கொளுத்தினானா பந்தம். பந்தம் கொளுத்தினதுனால என்ன ஆச்சா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சாபமும் நீங்கினதுனால மட்டும் இல்லாம அந்த பிரம்மராட்சசனான யோகிக்கும் ஒரு கோவில் சன்னதி கட்டி வழிபட்டாளாம். அவனால இன்னமும் கூட சரி, இன்னமும் கூட அந்த பொன்வாய கொலை அந்த கோவிலேயே இருந்து, இது பெருமாளோட லீலை தான், பொன்வாய கொலை அந்த கோவிலேயே இன்னும் இருந்ததுன்றா. அதனால இங்க என்ன விசேஷம்ன்றது, பகவானோட அடியார்களை துன்புறுத்தக்கூடாது. அவ எந்த அவ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்ல பாருங்களேன். இது மகாபாரதத்திலே ஒரு கதை உண்டு. ஆணி மாண்டவியர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கும் இதே கதை தான், இந்த யோகிக்கும் இதே கதை தான். அவராது யமனை போய் சபிச்சார், இந்த யோகியும் இப்படிதான் பண்ணினார். பைப்பா வண்டியில மக்கள் தப்பிச்சுண்டா. பகவானுடைய அடியார்களை சந்தேகத்துக்கோசரம் துன்புறுத்தக்கூடாது யாரும். அதுதான் அந்த கதை சொல்றேன். மீதி தப்பு, அது பாபத்தை விளைவிக்கும், அது கோர விளைவுகளை கொடுக்கும் நமக்கு. அடியார்களை துன்புறுத்தாதீர்கள், அதுதான் முக்கியமானது.
இதுதான் அந்த திருக்காட்கரை திவ்ய தேசத்தோடைய பேரு. மலைநாட்டு திருப்பதிகள்ல ஒண்ணு. நம் கபில விமானம், கபில தீர்த்தம்னு பேர். பிரக கபில மகரிஷிக்கு பிரத்யட்சம். வாமனர்னு பேரு. ஓணம் திருவிழா அந்த ஊர்ல ரொம்ப விசேஷமா கொண்டாடுவா. மலையாளத்துல அந்த பலி சக்கரவர்த்தி வந்து அவளை ஒரு நாள் பார்க்க வருவார் ஓணம் அன்னைக்குன்னு சொல்லிட்டு. ஓணம் திருநாள மலையாளிஸ் நல்லாவே கொண்டாடுவான்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கோவில்ல வந்து வேற என்ன விசேஷம்னா, நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ண திருப்பதி திருக்காட்கரையப்பன், வாமனர்னு பேர் இவருக்கு.
மீண்டும் ரொம்ப அழகான பாசுரம் மற்றும் அதுக்கான விளக்கம். பெருமாள் திருநாமத்தை சொல்லிண்டே இருக்கணும் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு உணர்த்திருக்கா. காட்கரை அப்பன் திவ்யதேச வைபவமும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. பகவான் கைங்கரியத்தை விட உயர்ந்தது பாகவத கைங்கரியம். பாகவதர்களை எப்பயுமே நம்ம நிந்திக்கவே கூடாதுன்றதை உணர்த்தி காட்டுற ஒரு அற்புதமான ஸ்தல புராணம் இது. எல்லாத்தையும் எங்களுக்காக இன்னைக்கு சொன்னதுக்கு Varun Srivatsan அவர்களுக்கு நன்றிகள். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியுடைய திருப்பாவையில் திவ்யதேச வைபவத்தை நீங்கள் எல்லாருமே நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு எந்த திவ்ய தேசத்தை பற்றி தெரிஞ்சுக்க போறீள், திருப்பாவை பாசுரம் விளக்கம் திவ்யதேச வைபவம் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில என்ன சிறப்பு நிகழ்ச்சி இருக்கு அதையும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.